நெல்லையில் நடந்த கொலையை எல்லாரும் ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்றாங்க. இது வந்து உண்மையாகவே அறிவு கெட்ட கொலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காரணம் கேட்டீங்கன்னா, ரெண்டு ஃபேமிலியுமே படித்த ஃபேமிலி. அந்த படித்த ஃபேமிலி வந்து எப்படி அறிவுபூர்வமாக சிந்திச்சு பண்ணிக்கணும். 6 வருஷம் 7 வருஷம் ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு தகவல் சொல்லுது. இவங்க வந்து திருமணத்துக்கு முடிச்சாகணும் அப்படிங்கிற சூழ்நிலையை ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில என்ன முடிவு எடுத்துக்கணும், பேரண்ட்ஸ் வந்து பேசி ஏதோ ஒரு முடிவு எடுத்து கூட்டிட்டு போகணும். ஆனால் அப்படி இல்லாமல் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ரெண்டு பேரும் வேற வேற கேசட் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து விபரீதமான முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது அந்த பையன் அப்பாவித்தனமா இருந்துக்கிறான். அந்த கவின்ங்கிற பையன் வந்து ரொம்ப அப்பா சொல்றதை பார்த்தாவே தெரியுது, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஏதோ யார் சொன்னாலும் எதுவும் சொன்னாலும் நம்பிக்குவான் அப்படின்னு அவங்க அப்பா ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அதன் அடிப்படையில் இவன் உட்கார வச்சு இருசக்கர வாகனத்துல கூட்டிட்டு போய் வீட்டு முன்னாடியே வச்சு வெட்டிக்கிறான். அவங்க அம்மா அப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதான் எல்லாத்துக்கும் 2 நாளா போயிட்டு இருக்கிற அந்த நியூஸ். ஆனா இப்ப வந்து அந்த பையனுக்கு குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. அவனுக்கு 24 வயசு ஆச்சு. நீ குண்டர் சட்டம் போட்டா எந்த வித என்கொயரியும் கிடையாதுங்கிற எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே சமயத்துல வந்து மற்ற சமுதாய இயக்கங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த கொலை இந்த குற்றச்சாட்டுல வந்து இந்த சம்பவத்துல வந்து கடுமையான சட்டம் இயற்றுவாங்க, யாருமே ஆணவ கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வரணும். இதுதான் வந்து சாராம்சம். இதுக்கு வந்து முன்னாடி வந்து சட்டசபையிலோ இல்லை ஆளுங்கட்சி சார்பாகவோ மசோதா தாக்கல் பண்ணி இது கடுமையான சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் இதனோட இதா இருக்கு. அதே சமயத்துல வந்து போலீஸார் வந்து அவங்க காவல் படையில வந்து அவங்க ரெண்டு பேருமே பேரண்ட்ஸ் வந்து காவல் படையில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பணி இடைநீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அப்பதான் உடலை பெறுவோம்ட்டு. இது வந்து அதாவது உளவியல் ரீதியா வந்து அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாத சூழ்நிலையில அடுத்தடுத்து அங்க ஒரு பரபரப்பான சூழ்நிலை போயிட்டு இருக்கிறதா பார்க்கணும். அதே சமயத்துல வந்து இதுல வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும். அவர் எடுத்தா தான் இது சீரான நிலைமை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு வேண்டுகோள் விடுச்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கிற போது ஆளுகின்ற அரசாங்கம் வந்து மீண்டும் ஆணவ கொலை நடக்காத அளவுக்கு ஒரு கடுமையான சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு சமுதாய நல்லமைப்புகள் வந்து எல்லாருமே கோரிக்கை விடுக்கிறாங்க. இந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணி உடனடியாக சட்டசபையை கூட்டி ஒரு மசோதா தாக்கல் பண்ணி அவசர சட்டம் இயற்றணுங்கிறது தான் நம்ம போன்ற பத்திரிகையாளர்களோட ஒரு எண்ணமா இருக்கு.